கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது அவர் நம்மை எப்படி ஊக்கப்படுத்தி இருக்கிறார், உற்சாகப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். இன்றைக்கு நாம் யார் என்று சொன்னால் அனுப்பப்படுகிறவர்கள். மோசே ஆண்டவர் எகிப்துக்கு ஏன் அனுப்பினார் என்று சொன்னால், அடிமைத்தனத்திலே, அவர்களுடைய உபத்திரவத்திலே, அவருடைய கஷ்டத்திலே அவர்களை மீட்டு கொண்டு வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுப்பதற்காக. இன்றைக்கு நம்முடைய தேசத்திலே நாம் பார்க்கும் பொழுது நாம் எதற்காக அனுப்பப்படுகிறோம்? இயேசு ஒவ்வொரு மக்களையும் நேசித்து விடுவிக்கிறார் என்பதை சொல்லுகிறதை அவர் சொல்லி போயிருக்கிறார். நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், உலகத்தில் என்னை அனுப்பினேன். இயேசு இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டார். ஏன் என்று சொன்னால், இந்த பாவத்திலே மனுக்குலம் மாண்டு கொண்டிருப்பதை சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் பார்த்து தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை நமக்காக அர்ப்பணம் செய்து அதன் மூலமாக எல்லா மக்களையும் ரட்சிப்பதற்கு, அதாவது காப்பாற்றுவதற்கு அவர் சித்தம் கொண்டார்.